ஏன் ஷேக் அல்பானி அவர்களுடைய தாவா சவுதியில் பரவல பரப்பப்படவில்லை என்று ஒரு சகோதரர் ஒருத்தவங்க கேட்டிருக்கிறாங்க கேள்வி. இன்ஷா அல்லாஹ் இதுக்கு அவங்க வந்து ஷேக் அல்பானி அவர்கள் மதினா யூனிவர்சிட்டியில் டீச் பண்ணாங்க, ஆசிரியராக இருந்தாங்க ஹதீஸ் துறையில். அவங்க வந்து அரசியலுக்கு எதிராக இருந்தாங்க. ஷேக் அல்பானி வந்து ஒரு ஸோ மதுஹபுடைய கட்டமைப்பை அவங்க விமர்சித்தாங்க. சவுதியில் வந்து நீண்ட காலமாக ஹம்பலி மதுஹபை பின்பற்றுவோர் அதிகார பதவியில் இருந்தாங்க. ஷேக் அல்பானி அவர்கள் மதுஹபுடைய தக்லீது போக்கை எதிர்த்தாங்க. இதனால் வந்து அவங்க அவங்களுக்கு அது சற்று சிரமத்தை கொடுத்தது. ஷேக் இப்னு பாஸ், ஷேக் உதைமீன் போன்றவங்க சவுதியில் மேலான உயர்நிலையில் மார்க்க பொறுப்புகளில் இருந்தாங்க. அல்பானி அவர்கள் சிரியா, ஜார்டன் ஆகிய இடங்களில் தனிப்பட்ட முயற்சியில் தாவால இருந்தாங்க. அவங்க சவுதியில் நிரந்தரமாக இருக்க முடியல. அதனால் அவங்களுடைய தாக்கம் சிறிதாக தான் இருந்தது அங்கே. அவங்களுடைய தாவா வந்து ஹதீஸ் கலையின் அடிப்படையில் இருந்தது. அவங்க ஒரு முஹத்தீஸ். நேரான, அதாவது தைஃபான ஹதீஸ்களை, அது பிரபலமாக இருந்தாலும் சரி, பிரபல புத்தகங்கள்ல அது இருந்தாலும் சரி, பரவலாக இருந்தாலும் சரி, அதையெல்லாம் அவங்க விமர்சித்தாங்க. இது பொதுமக் பொதுமக்கள் மட்டும் இல்லை, பழைய உலமாக்களிடமும் கூட இது வந்து சற்று ஒரு ஒரு சிரமமாக இருந்தது இந்த விஷயம். ஏனென்றால் அவங்க ஹதீஸை அதிகம் முற்படுத்தக்கூடியவங்களாக இருந்தாங்க. ஹதீஸ் பேஸ்டு ஃபிக் அவங்க கிட்ட இருந்தது. அஹ்லுல் ஹதீஸ் வல் அசருடைய போக்கை வந்து அவங்க ரொம்பவே ஸ்ட்ரிக்டாகவே அதை வந்து அமல்படுத்தக்கூடியவங்களா இருந்தாங்க. அவங்க எடுத்த சில அரசியல் ஸ்டாண்ட்ஸ் வந்து கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக இருந்தது, சவுதி கவர்மெண்ட்டுக்கு. ஸோ சில உலமாக்கள் ப்ரெஷர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அவங்கள. ஸோ வந்து அதிகமான அழுத்தத்தின் காரணமாக அவங்க சவுதியில் ரொம்ப நாள் நீடித்து நிலைக்க இருக்க முடியவில்லை. நைன்டீன் சிக்ஸ்டீஸில் வந்து சவுதியில் அவங்க அழைக்கப்பட்டாங்க தாவாவிற்காக. பல தளங்களில் ஹதீஸ் வகுப்புகள் நடத்தினாங்க, குறிப்பாக மதீனா பல்கலைக்கழகத்தில். ஆனால் சில மதுஹபை கடுமையாக பின்பற்றக்கூடிய உலமாக்கள் அவருடைய இந்த அவங்களுடைய தைஃப் ஹதீஸ் குறித்த நேரடி விமர்சனங்கள் மற்றும் தக்லீத், அதாவது மதுஹபை பின்பற்றும் முறையை அவங்க அந்த எதிர்ப்பை அவங்க ஏற்கலை. அவங்கள அந்த பதவியிலேருந்து நீக்க வேண்டும் என்ற அழுத்தம் கொடுத்தாங்க. பிறகு வந்து சிலர் அவரை பிரச்சனையாளர் என்று தவறாகவும் சொன்னாங்க. பிறகு தொடர்ந்து அவங்க சவுதியில் இருக்க முடியல. அவங்க ஜார்டன் சென்றுட்டாங்க மற்றும் அம்மான் நகரில் வாழ்ந்தாங்க. தனது எழுத்து பணிகளை தொடர்ந்து செஞ்சாங்க. அங்கே தான் அவங்க புகழ்பெற்ற நூல்கள் இர்வால் கலீல், சில்சிலத்து ஹதீஸ் தைஃபா போன்ற நூல்களை எழுதினாங்க. ஷேக் அல்பானி சொன்னாங்க, அவங்க என்னை மதீனாவிலிருந்து வெளியேற்றாங்க, ஆனால் அதனால நான் என் ஹதீஸ் பணிக்கு முழு நேரம் அர்ப்பணிக்க முடிந்தது என்று அதை பாசிட்டிவாக பார்த்தாங்க.